Hi viewers, welcome to Tamil360 TV. தலைமுடி கருகருன்னு வளர அஸ்வகந்தா ஆயில் ரெடி பண்ண போகிறோம். முடிக்கு அழகே கருப்பு நிறம்தான். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பலருக்கும் முடி கருப்பாக இல்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கை முறையும் பழக்க வழக்கமும் ஆரோக்கியமாக இல்லாதது தான். இன்னொன்று, வெயிலில் அதிகமாக போனாலும் முடியோட கலர் மாற ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு தலைமுடியை ட்ரையாக வைக்காமல் டெய்லியும் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு 20 வயசுலேயே நரமுடி எட்டி பார்க்குது. உடனே பார்லருக்கு போய் முடியை பராமரிக்கிறங்கிற பேரில் கெமிக்கல் கலந்த ஹேர் டையை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இனி அப்படியெல்லாம் செய்யாமல் கெமிக்கல் பொருளை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க பொருளை வச்சே முடியை பராமரிக்கலாம். கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கலாம். இந்த ஆயிலுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வகந்தா 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த அஸ்வகந்தாக்கு இன்னொரு பேர் இருக்குது, அமுக்கலான் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கருவேப்பிலை அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி பூ 5 எடுத்து வச்சுருக்கேன். லெமன் 1 எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் 100 ml எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ அஸ்வகந்தா ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கணும். இப்போ எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெயை கடாயில் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் தலைமுடியை அடர்த்தியாக வேகமாக வளர வைக்கும். இதில் இருக்க விட்டமினும் நல்ல கொழுப்பும் முடிக்கு தேவையான ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணும். மயிர்கால்களை ஸ்ட்ராங் பண்ணும். இப்போ எண்ணெய் வெது வெதுன்னு சூடாயிருச்சு. அடுத்து செம்பருத்தி பூவை போட்டுக்கணும். செம்பருத்தி பூவில் இருக்க காம்பை எடுத்துடணும். செம்பருத்தி பூ எதுக்காக எடுத்திருக்கோம்னா, நம்ம தலைமுடிக்கு பிளாக் கலர் கொடுக்கறதுக்கு இந்த செம்பருத்தி பூ யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் தலைமுடி கருகருன்னு அடர்த்தியாக வளரவும் செய்யும். இப்போ செம்பருத்தி பூ கலர் மாறிடுச்சு. அடுத்து அஸ்வகந்தா போட்டுக்கணும். அடுத்து கருவேப்பிலையை போடுறேன். கருவேப்பிலையை போட்ட உடனே மிக்ஸ் பண்ணிக்கணும். அஸ்வகந்தா வந்து இலையாக கிடைக்கும். எனக்கு இலை கிடைக்காதனால நான் வந்து பவுடராக வாங்கிட்டேன். தலைமுடி வளர்ச்சிக்கு அஸ்வகந்தாங்கிற ஒரு மூலிகை ரொம்ப யூஸ் ஆகும். ஆயுர்வேத மருத்துவத்தில் அஸ்வகந்தா ஒரு முக்கிய இடத்துல இருக்குது. இதில் ஆயில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா தலைமுடி அடர்த்தியாகவும் கருப்பாகவும் நீளமாகவும் வளரும். கருவேப்பிலை எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா, கருமையான முடிக்கு கருவேப்பிலை ஒரு மூலிகையாக பயன்படுது. கருவேப்பிலையை காய வச்சும் யூஸ் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். அடுப்பு சிம்லேயே வச்சிடணும். 2 நிமிஷம் இது நல்லா வேகணும்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இந்த ஆயில் ஆறட்டும். ஆயில் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வடிச்சுக்கணும். நான் இன்றைக்கி வடியில் வடிக்கல, கிளாத் தான் எடுத்திருக்கேன். கிளாத்தில் வடித்தா சுத்தமாக வடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், அந்த இன்க்ரீடியன்ஸில் இருந்த எசன்ஸ்லாம் இறங்கி ஆயில் நல்லா கலர் மாறிடுச்சு. வேணுங்கிறப்ப ஒரு பவுலில் 1 to 2 teaspoon oil எடுத்து இது கூட 2 to 3 drop lemon juice add பண்ணி தலைமுடியோட வேரில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். நல்லா மசாஜ் பண்ணி 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்புவால் ஹேரை வாஷ் பண்ணிக்கணும். ஹேரை வாஷ் பண்ணுங்கிற கட்டாயம் இல்லை, வேணும்னா வாஷ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு 2 தடவை இந்த ஆயில் மசாஜ் பண்ணுங்கள். இதனால தலைமுடி ஆரோக்கியமாகவும் கருப்பாகவும் வளர்றதை 2 மாதத்துலேயே கண் கூட பார்க்கலாம். செஞ்ச எல்லா ஆயிலையும் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணாதீங்க. வேணுங்கிறப்ப 1 டீஸ்பூன் எடுத்து அப்பப்போ மட்டும் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் ஒருத்தர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 1 மாதம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் வேணும்னா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கோங்க. இந்த ஆயிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலை யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த அஸ்வகந்தா ஆயில் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.